Agananuru padal. குறிஞ்சி திணை குறிஞ்சி. துறை தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி செவிலித்தாய்க்குச் சொல்லுவாளாய் தலைமகன் கேட்பச் சொல்லியது. பாடியவர் கபிலர். பாடப்பட்டவர் தலைமகன். உறும் உரல் கருவிய பெருமழை தலை பெயல் ஆன்று அவிந்த தூங்குஇருள் நடுநாள். மின்ன நிமிர்ந்தன்ன கனங்குழை இமைப்ப பின்னு விடு நெறியின் கிளைய கூந்தலள் வரை இழி மயிலின் ஒல்குவனள் ஒதுங்கி மிடை ஊர்பு இழிய கண்டனன் இவள் என அலையல் வாழி வேண்டு அன்னை நம் படப்பை சூருடைச் சிலம்பில் சுடர்பூ வேய்ந்து தாம் வேண்டு உருவின் அணங்குமார் வருமே. நனவின் வாயே போலத் துஞ்சுநர் கனவு ஆண்டு மருட்டலும் உண்டே. சுடர் இன்று தமியலும் பனிக்கும் வெருவு மன்ற மராஅத்த கூகை குழலினும் நெஞ்சு அழிந்து அரணம் சேரும். அதந்தை புலிக் கனத்தன்ன நாய் தொடர்விட்டு முருகன் அன்ன சீற்றத்துக் கடுந் திறல் எந்தையும் இல்லன் ஆக அஞ்சுவள் அல்லளோ இவள் இது செயலே. அதைப் பார்த்த தாய் அவளை கடிந்து கொள்கிறாள். அப்போது தலைவன் தெய்வங்கள் நடமாடும் இடத்தில் கனவு போல மருட்சி உண்டாகும் பயந்த சுபாவம் கொண்ட இவள் தவறு செய்ய வாய்ப்பில்லை என்று கூறுகிறான். தலைவன் ஒருவன் மழை பெய்து ஓய்ந்த இருண்ட நள்ளிரவில் மின்னலைப் போல் ஒளிரும் காதணியும் கலைந்த கூந்தலும் மலை இறங்கும் மயில் போல் மெதுவாக நடந்து வரும் ஒரு பெண்ணை பார்க்கிறான். அவளைப் பற்றி அன்னையிடம் பேசுகிறான். நம் தோட்டத்துச் சோலையில் அணங்குகள் சுடர் பூக்களைச் சூடி விருப்பமான உருவத்தில் வருவார்கள். தூங்குபவர்களுக்குக் கனவில் வந்து மருட்டுவார்கள். ஆனால் இவள் ஒளியின்றித் தனியாக நடுங்குகிறாள். கூகை கத்தினாலே பயந்து அரண் சேருகிறாள். புலி போன்ற நாய்கள் துரத்தினாலும் முருகன் போன்ற கோபம் கொண்ட தந்தை இல்லாவிட்டாலும் இவள் பயப்பட மாட்டாளா? இவள் செய்தது சரியா என்று தலைவன் கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.